Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்க போகும் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை எல்லா ராசிக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி பன்னிரெண்டில் குரு மறைவு ஸ்தானமாக இருந்தார். அப்ப அதனால கொஞ்சம் விரைய செலவாக இருக்கலாம், வீண் செலவுகள், சுப விரயங்கள் கூட நடந்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மே மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ராசியிலே குரு வரப்போகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரிஷப ராசியிலே குரு சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. அப்ப உங்க ராசிக்கே குரு வருகிறார். அதனால என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அது மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா, நம்ம ராசி குரு வந்துடுறார், அதனால ஜென்ம குரு வரப்போகிறார், அதனால அப்படின்ட்டு ஏற்கனவே கொஞ்சம் பயத்துல இருப்பீங்க. அந்த பயத்தையெல்லாம் கொஞ்சம் விட்டு தள்ளுங்க, மனம் தைரியத்தை வரவழைச்சிக்கோங்க. அதான் இந்த குரு பயிற்சியில நான் உங்களுக்கு சொல்ல போறது. ரிஷபராசிக்காரர்கள் மனம் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டால் இந்த குரு பயிற்சியை ஈஸியாக கடந்து விடலாம். பெருசா ஒன்றும் பண்ண போறதில்ல. ஒரு குரு உங்களுக்கு வந்து பெருசா ஒன்றும் நஷ்டத்தை கொடுக்க போறது கிடையாது. சில விதிமுறைகளை, சில பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தர போகிறார். இதற்கு முன்னாடி அப்படியே ஒரு ஃப்ரீயா இருப்பீங்க, ஃப்ரீ இருந்திருக்கலாம், அப்படியே பணம் வந்துச்சு செலவு பண்ணோம், பணம் போடணும், அப்படியே அப்படியே இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கப்புறம் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வருகின்ற பொருளாதாரத்தை தக்க வச்சுக்கிற வழியை பார்க்கணும். இல்லைன்னா பணம் செலவாக தான் ஆகும். ஏன்னா வருடம் முழுவதும் ஒரு ஒரு வருட காலத்திற்கு உங்கள் ராசியிலே குரு சஞ்சாரம் செய்கிற செய்கின்றபடியால் நீங்கள் அனைத்து விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக ஒரு எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். பெருசாக பயப்பட வேண்டிய பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்த போகிறது போகிறார் குரு குரு. ஏன்னா ஏற்கனவே வெகுளித்தனமாக இருந்திருப்பீங்க, எல்லாத்தையும் சகஜமாக பழகிருப்பீங்க. இதற்கப்புறம் அந்த மாதிரியான பழக்க வழக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இவங்கள்ட்ட இப்படி தான் பழகணும், இவங்கள்ட்ட இப்படி தான் பேசணும், இவங்க என்ன மாதிரி அப்படின்னு உங்களுக்கு இதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு தெளிவு பிறக்கும் இந்த குரு பயிற்சி. அதான் பாடம் கற்றுக் கொடுக்க போகிறார் குரு உங்களுக்கு. அது அனுபவம் உங்களுக்கு மேலும் மேலும் அனுபவத்தை தரப்போகிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி. இப்போ இந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் விதிமுறையில கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரி பொருளாதாரத்தை எப்படி செலவு செய்ய போகிறோம் என்பதையும் வழிவகுத்துக்கணும். ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுக்கோங்க. இதற்கு இவ்வளோ தான் செலவு பண்ணணும், ஒரு மாதத்துக்கு பட்ஜெட்னு சொல்கிற பார்த்தீங்களா, குடும்ப பட்ஜெட். அப்போ ஒரு மாதத்துக்கு இவ்வளோக்குள்ள தான் நம்ம செலவு பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வரமுறையை வகுத்து கொள்ளுங்கள். அப்படி இருந்துட்டாவே போதும், ஓரளவு இந்த குரு பயிற்சியை ஈஸியாக கடந்து விடலாம். இல்லைன்னா செலவு தான் அதிகமாக போயிட்டே இருக்கும். அதுமாதிரி பணம் சார்ந்த விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் அதுமாதிரி சார்ந்த விஷயத்தில், இல்லை பணம் பணம் போட்டு தொழில் செய்பவர்கள், ஃபைனான்ஸு பணம் வட்டி கொடுறவங்க, பங்கு சந்தையில் பணம் ஈட்டி முதலீடு லாபம் பெறுபவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க, நிதானத்தோடு செயல்படுங்கள். அப்படியே பணம் போடுறோம் வரோம் போகிறோம் வரோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு தன்னடத்துடனும் மிகுந்த கவனத்துடனும் செயல்பட்டீங்கன்னா அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலத்தை தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாயடக்கம் வேண்டும். யார்கிட்ட வேணாலும் இப்படி வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்றது இதுக்கு முன்னாடி. இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. மே மாதத்துக்கு அப்புறம் அப்படி பேசக்கூடாது. ஏன்னா உங்கள் வாய் மூலமே உங்களுக்கே அது பிரச்சனை. அதாவது சொல்ல சொல்கிற பார்த்தீங்களா, உங்களுடைய நீங்களே உங்களுக்கு சூனி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கணக்கு கணக்காகிவிடும். அதனால் நாவடக்கம் வேண்டும், பொருளடக்கமும் வேண்டும், பொருளாதார அடக்கமும் வேண்டும். அதனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதனால் ரொம்ப பயந்துக்கிட்டே செய்ய தேவையில்ல, கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஆனால் தைரியமாக செய்யுங்க, பயப்படவே தேவையில்ல. ஒருத்தங்கிட்ட போய் நம்ம இப்படி செய்ய போகிறோம், பணம் கொடுத்து நம்ம கேட்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பயந்துட்டு கேட்கக்கூடாது, தைரியமாக கேட்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த வேலை நடக்கும். ஏன்னா இந்த பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் உங்களுக்கு மன தைரியம் தான் வேண்டும். இந்த ஒரு வருஷத்திற்கு அறுபது சதவீதம் உங்களுக்கு மன தைரியம் தான் வேண்டும். மன தைரியத்தை வச்சு இந்த வா அந்த குரு பயிற்சியை நம்ம எளிதாக கட கடக்கலாம். அதற்போல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஆரோக்கியத்தை அக்கறை செலுத்தணும். சிந்தனை கட்டுப்பாடு வேணும். சிந்திச்சுட்டே இருக்கக்கூடாது, அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு. சிந்தனையே உங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கிடும். அதனால் சிந்தனை சிந்தனையை சிந்திக்கிறதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். தேவையான மட்டும் சிந்தி சிந்திங்க, மற்றபடி தனிமையில் ஓய்விடுங்க, பிரச்சனை இல்லை. ஆன்மீக கோயில், அதாவது ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம், கோயில் போகிறது, ஆன்மீக சுற்றுலா அதுக்கெல்லாம் போகிறது, வெளிப்பிரயாணம் அதெல்லாம் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்தது தான். அதற்போல் உங்கள் ராசியிலிருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு ஏற்கனவே பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்துச்சு, தாத்தா பாட்டி சம்பாரித்த சொத்து அதில் ஏற்கனவே பதினஞ்சு இருபது வருஷமாக கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பூர்வீகத்தை விட்டு திருப்பி வந்துட்டோம், வெளியே போல வெளியூர் போலைக்கு வந்துட்டோம், திருப்பி எங்கள் ஊருக்கே போகலாமா அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக உங்கள் பூர்வீகத்துக்கு நீங்கள் செல்லலாம். பூர்வீகத்திலே போய் குடும்பம் செய்யலாம், ஜீவனம் செய்யலாம், தொழில் செய்யலாம். உங்களுக்கு பூர்வீகம் பலன் உங்களுக்கு இப்போ கட கொடுக்க போகிறார் குரு. ஏன்னால் அஞ்சாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். அதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருக்கும். அதில் ஏற்கனவே பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து கை வராமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கை கொடு கை வரும், வந்து சேரும். அதில் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் முடிவுக்கு வரும். இல்லை பழைய பூர்வீகத்தை புதுப்பி புதுப்பிக்க போகிறீங்க, தாத்தா பாட்டி கட்டின வீடு அதை அடிச்சுட்டு வீடு கட்டலான்னு இருக்கோம், இல்லை ஆல்டர் பண்ணலான்னு இருக்கோம், பெயிண்ட் பண்ணலான்னு இருக்கோம், இல்லை அவங்க செஞ்ச நிலத்தை நம்ம பராமரித்து நாங்கள் அதில் விவசாயம் பண்ணலான்னு இருக்கோம் அப்படிங்கிறவங்களாம் செய்யலாம் கண்டிப்பாக. ஏன்னா பூர்வீகம் உங்களுக்கு இந்த இந்த வருடம் உங்களுக்கு பணத்தை தரப்போகிறது. அதற்கு உண்டான வேலையை குரு உங்களுக்கு செய்ய போகிறார். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் குழந்தை பெரு பெறப்போகிறீர்கள். ஏனால் பூர்வீக ஸ்தானம் என்பது ஐந்தாம் இடம், உத்தரஸ்தானம் என்பதும் ஐந்தாம் இடம். அப்போ ஐந்தாம் இடத்தை குரு சுபத்துவம் பெற்று பார்க்க போகிறார். எனவே உங்களுக்கு குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும், பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள் அகலும், முன்னோர்கள் உண்டான சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விலகும். அதனால அதை பற்றி நீங்கள் கவ கவலைப்பட போகிறது கிடையாது. அதே போல ஏழாம் இடத்தையும் பார்வையிட போகிறார். திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சுப நிகழ்ச்சி, சுப வரையம், செலவுன்னா சுப வரையமும் செலவு தான். அப்போ சுப வரையம் செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் பார்க்கிறார், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்போ தொழில் தொழில் ரீதியான விஷயத்துல முன்னேற்றம் எடுக்கலாமா, புது முயற்சி எடுக்கலாமா? எடுக்கலாம். ஆனால் அதிக பணம் போட்டு செய்யணும்னு சொன்னால் அதை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இல்லைன்னா பார்ட்னராக போட்டு செய்யலாம். ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் தொடங்குறது, ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் சேர்ந்து தொழில் செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனிமையாக சென்று பணம் போட்டு ஒரு வேலை தொடங்குவதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான பலனை தரும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்கள். அது மாதிரி விவசாயம் செய்பவர்களுக்கு, விவசாய தொழில் சார்ந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சம அளவில் பலனை தரப்போகிறார் குரு. ரொம்ப அதிக லாபம் கிடையாது, ஆனால் ரொம்ப நஷ்டமும் கிடைச்சி கிடைச்சிடாது. குறிப்பிட்ட நம்ம கை காசு போடாமல் ஓரளவு லாபம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பலனை தரப்போகிறார் விவசாயம் பண்றவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. அதற்போல குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் கூட பழகும் பொழுது கொஞ்சம் கவனத்துடன் பழகுங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்தக்காரங்களே உங்களுக்கு ஒரு எதிரியாவாங்க, இல்லை சில விஷயத்துல மனம் விட்டு கொடுக்காம போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அது மாதிரி மனம் தளராமல் செயல்பட வேண்டும். மனம் தளர்ந்தீங்கன்னா அந்த வேலைகள் நடக்காது, வேலைகள் தொய்வு ஏற்பட்டுரும். அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உறவினர்கள் கூடவோ நண்பர்கள் கூடவோ பழக்க வழக்கத்தை கரெக்டான வகையில் பழகிக்கோங்க. ரொம்ப சகஜமாக பழகிறத கொஞ்சம் தவிருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவோ ஒரு விரோதமாகவோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்போல் உங்களுக்கு போட்டி பொறாமைகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு அதிக முதலீடு போட்டு செய்கிற வேலைகளுக்கு, இல்லை ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா கூட சேர்ற சே சேர்ந்தவங்களே உங்களுக்கு ஒரு பொறாமைப்பட அள அளவுக்கு நடந்து கொள்வார்கள். அதாவது உங்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதில் அது எல்லாத்தையுமே நீங்கள் துணிச்சலுடன் செயல்பட்டாதான் அதெல்லாம் உங்களை மீண்டு நீங்கள் மீண்டு வர முடியும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப தைரியமாக இருந்தால் போதும், வேற ஒன்றுமே பண்ண தேவையில்ல. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கல்வி பயில்பவர்கள் பயில்பவர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் கொஞ்சம் கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல இந்த படித்து முடித்து விட்டு அரசாங்க வேலை அரசாங்க வேலையை நாங்கள் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு அதற்கு பணம் கட்டலாம், பணம் கட்ட போகலாம் போகலான் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க. செய்முறை தேர்வு, எழுத்து தேர்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மதிப்பெண் கிடைக்கும். இருந்தாலும் சில சில நேரத்தில் அதுலேயும் கொஞ்சம் சறுக்கல் வரலாம், ஒரு பாடத்தில் விடுறது அந்த மாதிரி இருக்கும். அதனால் தொழில் ரீதியான விஷயத்தில் முதலீடு போடுறதை கொஞ்சம் தவிருங்கள். அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது அவசரம் பணம் கட்டி போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. சிந்தனை மாற்றம் கொஞ்சம் இருக்கும், அதனால சிந்தனை மாற்றத்தை கொஞ்சம் தவிருங்கள். அதே போல இப்போ இதுக்கெல்லாம் பரிகாரம்னு ஒன்று இருக்கும். அப்போ பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக வயது மூத்தவர்களுக்கு உதவி செய்யுங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா, சைடில் பார்த்தீங்கன்னா வயது வயசாக வயசாக இருப்பாங்க, சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. இல்லை வயது முதிர்ந்தவர்கள் இல்லத்தில் இருப்பாங்க இல்லையா, அனாதை இல்லத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுங்க, பிரச்சனை இல்லை. அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுபோல் ஊனமுற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய் செய்யுங்க. ஊனமுற்றவர்களுக்கு, கண் பார்வையற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. ஊனமான குழந்தைகளுக்கு தேவையான பாட புத்தகங்கள், பேனா, பென்சில் அது மாதிரி வாங்கி கொடுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். குலதெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு. சிவன் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. பிரதோஷம் அன்று போகிறது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அதே போல் இடது கையில் பயன்படுத்தும் போது இடது கை பழக்கம் உள்ளவர்கள் ரொம்ப கவனமாக பழக வேண்டும். ஏன்னால் இடது கையில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வண்டி வாகனம் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனம் பயன்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் செய்தீங்கன்னு சொன்னால் உங்கள் கையால் கொடுக்காமல் உங்கள் மனைவியோ இல்லை உங்களுடைய பிள்ளைகளோ அவங்க கையில் கொடுத்து வாங்க பழகிக்கோங்க. இந்த குரு பயிற்சியில் அது ரொம்ப உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவியுடன் கொஞ்சம் சிறு சிறு நேரத்தில் கருத்து வேறுபாடு நிகழலாம். அதையும் கொஞ்சம் பார்த்து நடத்துக்கோங்க. விட்டு கொடுத்து போங்க, வேறு ஒன்றும் கிடையாது. மனைவியா மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி மனைவி அவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த வருஷத்தை ரொம்ப எளிமையாக கடந்து விடலாம். அதே போல் அதிகமாக குடும்பத்தாருடன் ஒற்றுமையாக இருக்க நினச்சிக்கோங்க. அதிகமாக அந்த வெளியில் கூப்பிட்டு போகிறேன், சுற்றுலா கூப்பிட்டு போகிறேன், அதாவது அந்த ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, கோயிலுக்கு சென்று வருவது, இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த பலனை தரும். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகுங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் வரப்போகிறது கிடையாது. லாபமும் அதிகமாக வரப்போகிறது கிடையாது. சமமான ஒரு வருவாயை தர வேண்டிய ஆண்டாக இந்த ஒரு வருடம் உங்களுக்கு குரு தரப்போகிறார். எனவே ஆன்மீக வழிபாடு, குரு வழிபாடு, அடுத்தவர்களுக்கு உதவுவது, இதை வந்து பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த ராசிக்கு உண்டான குரு பயிற்சி நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.